நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? சில மாதங்களுக்கு முன்னதாக இஸ்ரேல் ஈரானோட பல தலைவர்களை ட்ரோன் அட்டாக் மூலமாக கொலை பண்ணிகிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து கொன்னாங்க, முக்கிய தலைவர்களை கொன்னுட்டு இருந்தாங்க. ஹமாஸ் தலைவர்களை கொன்ன அதே சைமல்டேனியஸாக ஈரானோட சில தலைவர்களையும் கொன்னுட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஈரானோட ப்ராக்சிஸை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, பின்னால் இருந்து அவங்க தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்போ ஈரான் எந்த விதமான பெரிய ரியாக்ஷனுமே கொடுக்கல. அப்போ எதிர்பார்க்கப்பட்டது ஈரான் வந்து மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது முன்னெடுக்கும் அப்படின்னு. ஆனால் ஈரான் வந்து முன்னெடுக்கவில்லை. அப்பவுமே பல சர்வதேச அரசியல் வல்லுநர்கள்லாம் சொன்னாங்க, ஈரான் தக்க சமயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அவர்கள் உடனடியாக அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான வேலைகளை இறங்கியிருக்காங்க, மிக விரைவில் அதை தயார்படுத்தி கொண்டு அவர்கள் ஃபுல்லாக முழு போரில் வந்து இறங்குவாங்க அப்படிங்கிறத வந்து அப்பவுமே சில சர்வதேச அளவிலான போர் வல்லுநர்கள் கணித்திருந்தார்கள். இப்போ ஈரான் இஸ்ரேலோட தாக்குதலுக்கு உடனடியாக எதிர்வினை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போரில் சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யா மேலே மிகப்பெரிய ஒரு ட்ரோன் அட்டாக் நடத்தினாங்க. அதில் ரஷ்யாவுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. ஆனால் அதுக்கு ரஷ்யா வந்து பெரிய அளவில் எந்த விதமான எதிர்வினையுமே ஆற்றலை, லேசாக ஒரு அடி அடிச்சு விட்டாங்க. ரஷ்யாக்குள்ளே இருந்து உக்ரைனுக்கு யார் ஆதரவாக செயல்பட்டாங்க அப்படிங்கிற துரோகிகளை விசாரணை செய்து கண்டுபிடிக்கிற முயற்சியில இப்போ ரஷ்யா ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இப்போ இதே வெர்ஷனில் தான் ஈரானும் அமைதியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு ஒரு லார்ஜ் ஸ்கேல் வார வந்து அவங்க மேலே எடுத்திருக்கிறாங்க, இஸ்ரேல் மேலே. இப்போ இந்த முறையும் இஸ்ரேல் தாக்கும் போது ஈரான் பெரிய அளவில் ரியாக்ஷன் கொடுக்காது அப்படிங்கிறது தான் மேற்கத்திய நாடுகளுடைய, ஐரோப்பிய நாடுகளோட கணிப்பாக இருந்தது. ஆனால் அதை பொய்யாக்கி ஈரான் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இன்னைக்கு இஸ்ரேல் மேலே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. 3-4 நாட்களாக அந்த போர் ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. G7 மாநாட்டில் இருந்து பாதியிலேயே ட்ரம்ப் அவர்கள் போய் அமெரிக்காவுடைய ரகசிய அறையில் உட்கார்ந்து முக்கிய அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இந்த வார் எல்லாமே ஒரு சீரியஸ் பேட்டர்னுக்குள்ள வந்தாச்சு. ஒரு தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்புக்குள்ள இந்த சர்வதேசத்தில் நடக்கக்கூடிய போர்கள் எல்லாமே ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்தாச்சு. அணி சேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் இப்போ ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இன்று காலையில் வந்த செய்தி, ரஷ்யாட்ட கூடுதல் ஆயுதங்களை ஈரான் கேட்டுச்சு, ரஷ்யா கொடுக்க மறுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இன்னைக்கு செய்தியாக வந்துகிட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு அப்படி இருக்குங்கிறது தெரியல, ஆனால் ஒரு செய்தி வந்திருக்கு. பாகிஸ்தான் நாங்கள் முழுமையாக ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலையை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. வடகொரியாவும் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்திட்டாங்க. இப்போ இந்த எல்லா நாடுகளுமே Russia, Ukraine, America, European countries, வடகொரியா, சைனா, பாகிஸ்தான், இந்தியா, இந்த எல்லா நாடுகளுமே இந்த போருக்குள்ள தங்களை எந்த நிலையில வச்சுக்கணும், தங்களுக்கு ஆபத்து வரும் பட்சத்தில் இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொள்ளணும், தங்கள் நட்பு நாடுகளுக்கு உறவு நாடுகளுக்கு சிக்கல் வரும்போது எந்த வகையில் அடைக்கலம் கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணும், எப்படி ஒதுங்கி நிற்கணும், நியூட்ராலிட்டியை கீப்பப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதில் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆயுதங்களை ஸ்டாக் வச்சுக்கிறது. இதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. 4 வருடங்களாக நடந்த அந்த உக்ரைன் ரஷ்யா வாரில் ரஷ்யாவுக்கு நிறைய ஆயுதங்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ மீண்டும் அந்த ஆயுதங்களை எல்லாம் ஸ்டாக் வைக்கக்கூடிய வேலையில் ரஷ்யா ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னால் ஆப்கான்லேயோ ஈராக்லேயோ நடந்த போரில் அது நேட்டோ நடத்தின ஒரு போர். நேட்டோவோட ஒரு பார்ட்டு தான் அமெரிக்கா. அப்போ நேட்டோங்கிறது பல நாடுகள், நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து அந்த எல்லா நாடுகள்லையும் உள்ள இராணுவங்கள் பங்கேற்று நடத்திய ஒரு போர் தான். அப்போ ஆயுதங்களும் அந்த நேட்டோவில் இருந்த எல்லா நாடுகளுமே கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ நேட்டோக்கும் அமெரிக்காவுக்குமே ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டாச்சு. இப்போ அமெரிக்கா தனியாகத்தான் இஸ்ரேலுக்கு உதவ வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இது வரைக்கும் காசா மீது, பாலஸ்தீன் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த போருக்கு முழுக்க முழுக்க ஆயுத உதவி பண்ணது அமெரிக்கா. பின்னால் இருந்து யூரோப்பியன் யூனியனும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வெளிப்படையாக நமக்கு தெரிகிற விஷயம், ஜோ பைடன் பீரியடில் நிறைய உதவிகளை பொருளாதார ரீதியாகவும் சரி ஆயுத ரீதியாகவும் சரி நிறைய உதவிகளை அமெரிக்கா கொடுத்து தங்களுடைய நிலையை கொஞ்சம் பலகீனமான சூழலுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அமெரிக்கா வந்து உடனே இறங்காம ஏன் இவ்வளோ யோசிக்குது, இவ்வளோ பின்தங்குது அப்படிங்கிறதுக்கான காரணமே அவர்களுடைய பொருளாதார நிலையும் அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய இருப்பும் தான். அப்போ இப்போ உள்ள சூழலில் இறங்கியாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க, வேற வழி இல்லை. இப்போ இஸ்ரேலை விட்டாச்சுன்னா இஸ்ரேல் அடிச்சிருவாங்க. இஸ்ரேலுக்கு இப்போ ஒரு ஆப்ஷன் இல்லை. இன்னும் தொடர்ந்து ஈரான் 3-4 நாள் அடிச்சாங்கன்னா இஸ்ரேல் ரொம்ப பலகீனமாயிரும். அவங்க நியூக்ளியர் வெப்பனுக்கு போகிறதுக்கு தவிர வேற அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனும் இல்லை. இப்போ அந்த மாதிரி சூழலில் இஸ்ரேல் இருக்கு. இப்போ நியூக்ளியர் வாருக்குள்ள இந்த உலகளாவிய போர் என்று ஆயிடுச்சு அப்படின்னா அது எந்த மாதிரியான எதிர்வினைகளை உலக அளவில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. எப்போ இந்த போருக்குள்ள அமெரிக்கா இறங்கும் அப்படிங்கிறத வடகொரியா ரொம்ப தீவிரமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுமே அதை ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ அமெரிக்கா உள்ள நேரடியாக இறங்க போகுது அப்படின்னு. ஆனால் ஐரோப்பிய யூனியன் ரொம்ப சேஃப் ஜோனில் இப்போ வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா அனைத்து இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய சூழல் இந்த போருக்குள்ள இறங்குச்சுன்னா உண்டாகும். ஈரானோட நிலை நம்ம பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது ஒரு 2 நாளைக்கு உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் அதை கொண்டாடினாங்க. மிகப்பெரிய தாக்குதலை வந்து ஹமாஸ் கொடுத்துட்டாங்க, ஊடறுப்பு தாக்குதல், அவங்களுடைய அந்த ட்ரோன் செக்யூரிட்டி இதெல்லாம் தாண்டி அவங்க போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இதாக பேசினாங்க. அயன்டோமெல்லாம் வந்து ஏமாற்றிருக்காங்க, ரொம்ப டெக்னிக்கலாக டிப்ளமேட்டாக அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசினாங்க. ஆனால் 2 நாளைக்கு அப்புறம் நிலவரம் மாறிச்சு. முழுக்க முழுக்க இதை காரணமாக வைத்து இஸ்ரேல் ஹமாஸை காரணமாக வைத்து கம்ப்ளீட்டாக பாலஸ்தீனை காலி பண்ணி இன்னைக்கு காசாவை ஒரு 50 கிலோமீட்டர் சுற்று வட்டத்துக்குள்ளே சுருக்கி வச்சிருக்காங்க. இப்போ இதே நிலை ஈரானும் சந்திக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. எப்படி ஹமாஸ் இந்த போரை தொடங்கி 2 நாள் மட்டும் பரவலாக பேசப்பட்டு அப்புறம் முழு அடியையும் ஹமாஸும் இஸ்ரேலும் பாலஸ்தீனும் வாங்குச்சோ இஸ்ரேல்கிட்ட இருந்து, அந்த மாதிரியான ஒரு அடியை இப்போ ஈரானும் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஈரான்கிட்ட இருக்கிறத விட இஸ்ரேல்கிட்ட வந்து ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறத விட நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இஸ்ரேலுக்கு. அதனால இஸ்ரேல் ஈரானை ரொம்ப ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும். ஆனால் அது இஸ்ரேலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிஹைண்டில் இருக்கக்கூடிய நாடுகள் முழுக்க முழுக்க மூல ஆதரவோட உள்ள இறங்கினா அது சாத்தியப்படும். இப்போ இந்த சிக்கல்கள் எல்லாம் இருக்குல்ல, இது எதில் போய் முடியும் அப்படிங்கிறத இப்போ கேள்வியாக இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றாம் உலக போரோட மத்திய பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். மூன்றாம் உலக போர் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு, அதோட மத்திய பகுதியில் போய் இருக்கிறோம். இந்த அணி சேர்தல் அப்படிங்கிறதுக்குள்ள இப்போ நிறைய சிக்கல்கள் இருக்கு. இப்போ இந்த அணி சேர்தலுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இதில் தனித்து விடப்படக்கூடிய, தனித்து நிற்கக்கூடிய ஒரு தேசமாக நம்ம இந்தியா தான் இருக்கு.
சைனா இப்போ வரைக்கும் அவங்க வந்து முழுமையாக எதுக்குள்ளேயுமே வரல, அவங்க அப்படியே உட்கார்ந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா ஒரு வாருக்குள்ள என்ட்ராகி ஒரு வாரம் ஒரு ஆப்ரேஷனுக்குள்ள என்ட்ராகி வெளியே வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்தியாவுக்கும் ஒரு சின்ன இழப்பு அதில் இருக்கு ஆயுத ரீதியாக. பாகிஸ்தான் இப்போ முழுக்க முழுக்க ஈரானுக்கு ஆதரவாக உள்ள இறங்கக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா அது இந்தியாவுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு தான் அமையும். ஏன்னா பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள் ஈரானுக்கு வழங்கப்பட்டு விட்டால் பாகிஸ்தானுடைய ஆயுத பலம் குறையும், அது இந்தியாவுக்கு சாதகமாக அமையும். ஆனால் பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட்டாக வந்துச்சு அப்படின்னா அது நமக்கு எப்படி சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ இது எல்லாமே எப்போதும் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு இடியாப்பச்சுக்கள்ல தான் இருக்குது. இந்தியாவோட நிலைப்பாடு, சைனாவோட நிலைப்பாடு, வடகொரியாவோட நிலைப்பாடு, அந்த பக்கம் பார்த்தா ரஷ்யாவோட நிலைப்பாடு, ஐரோப்பிய நிலைப்பாடு, மேற்கத்திய நாடுகளோட நிலைப்பாடு. இப்போ அமெரிக்கா இந்த போரில் முழுமையாக இறங்கும் போது கனடா மற்றும் மெக்சிகோவோட அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஏற்கனவே அங்கே அந்த இமிகிரண்ட்ஸ் பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போதே மெக்சிகன் இஷ்யூ ரொம்ப தீவிரமாக அங்கே போய்கிட்டு இருக்கு அமெரிக்காவில். இந்த போருக்குள்ள இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் போருக்குள்ள அமெரிக்கா தன்னுடைய முழு ஆதரவையும் கொடுத்து உள்ள இறங்குச்சு அப்படின்னா அமெரிக்கா உள்ள எப்படி ஒரு சூழல் உருவாகும்னு தெரியல. என்னுடைய ஒரு அனுமானம் சரியாக இருந்தால் இப்போ ஈரான் கூட இந்த நேரடியான போரை அமெரிக்காவோ இஸ்ரேலோ தொடங்க மாட்டாங்க. அதுக்கு மாற்றாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எப்போதும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிப்ளமேசி இருக்கு இல்லையா, ஈராக்கில், ஆப்கானிஸ்தானில், சிரியானில், லெபனான்லாம் என்ன பண்ணாங்களோ அந்த டிப்ளமேசியை உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை மட்டும் அழிச்சிட்டு அங்கே இவர்களுடைய கைப்பாகையாக இருக்கக்கூடிய பொம்மைகளை ஈரான்குள்ள கொண்டு வருவாங்க. ஒருவேளை இதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து சாத்தியப்படுத்துச்சு அப்படின்னா, யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்து சாத்தியப்படுத்துச்சு அப்படின்னா இந்த போர் அப்படியே ஆஃப் ஆகும். இன்னொரு 2-3 வருடங்களுக்கு ஒரு அமைதி சூழல் அங்கே போகும். அதுக்கப்புறம் எப்படி ஆகுங்கிறது தெரியாது. ஏன்னா அடுத்து துருக்கி களத்துக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளாக இஸ்லாமிய நாடுகள் உள்ள வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த போரை வைத்து எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்குறதுக்கான முயற்சிகளும் அங்கே போய்கிட்டு தான் இருக்கு. அதனால இந்த போர் இப்போ இங்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் சமூக ஊடகங்களையும் அந்த போரோட நிகழ்வுகளை மட்டும் பேசி பேசி கொண்டு போகிற மாதிரியான ஒரு நிலையில் அது இருக்காது. அதுலேயுமே நிறைய பொய்கள் கலந்து பேசப்படுது. இந்த போர் எதன் அடிப்படையில் போகும், எதன் அடிப்படையில் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யாராலையுமே கணிக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அடிப்படையாக இன்னைக்கு இஸ்ரேல் பின்னால் இருக்கக்கூடிய இந்த லாபி, சமீபத்தில் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வெளியான ஒரு வீடியோ, நேற்று முந்தானத்தோ வெளியான வீடியோவில் ஒரு வரலாறு அவங்க தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இஸ்ரேலிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட யூதர்கள் உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் போய் உட்கார்ந்து அந்த நாடுகளில் பெரிய பெரிய தொழில் அதிபர்களாகவும் நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாகவும் சயின்டிஸ்டாகவும் அவங்க இருக்கிறாங்க அங்கே. இப்போ இந்த யூதர்களால் அந்தந்த நாடுகளில் லாபி பண்ண முடியும். அதுதான் இன்றைக்கி அமெரிக்காவில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இஸ்ரேல் ரொம்ப பலமாக இருக்கிற காரணமும், யாருக்குமே அடங்காமல் நாங்கள் தான் வந்து ராஜாங்கிற மாதிரி எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்கிற காரணமும், இந்த சர்வதேச விதிகளுக்கு உட்படாமல் அணு ஆயுத கட்டமைப்புலையும் சரி, போர் விவகாரங்களையும் சரி, யாருக்குமே நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேல் ஒரு அடங்காப்படாரி மாதிரி செயல்பட்டு இருக்கிற காரணமும், அவர்கள் பரவலாக எல்லா நாட்டிலையும் தங்களோட லாபியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். ஈழ இன அழிப்புக்கு பின்பாக இதே வேலையை தான் ஈழத்தில் கூடிய வெள்ளாள சமூகம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க உலகம் முழுக்க பரவி இருக்காங்க. அவங்க தங்களுடைய ரோல் மாடலாக யாரை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த யூதர்களை தான் எடுத்துக்கிறாங்க. எப்படி யூதர்கள் 1000 வருடங்களுக்கு முன்னதாக உலகம் முழுக்க போய் அங்கிருந்து தங்களை பலப்படுத்தி கொண்டு அந்தந்த நாடுகளில் லாபி பண்ணி இஸ்ரேலை மீண்டும் கட்டமைத்தார்களோ அதே மாதிரியான கட்டமைப்பை ஈழத்தில் நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஈழத்தில் உள்ள தமிழர்கள் கிடையாது, ஈழ வெள்ளாள லாபி அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களும் பேக்கப்பில் முழுக்க முழுக்க யாருக்கு ஆதரவான செயல்பாட்டில் நிலைப்பாட்டில் இருக்கிறாங்கன்னா யூதர்களுக்கு. ஏன்னா அவங்களோட ஹீரோஸ் வந்து யூதர்கள் தான், அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு உலகளாவிய அரசியல் சூழலுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் அந்த ஐரோப்பிய யூனியனும் சேர்ந்து ஈரானில் உள்ள அரசியல் சூழலை மாற்ற முயற்சி செய்வது தான் அவங்களுடைய இலக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கணிப்பாக இருக்குது. இதை தாண்டி அவர்கள் போரில் இறங்கினாங்கன்னா ரெண்டு பக்கமே அடி கடுமையாக இருக்கும், இழப்புகளும் பலமாக இருக்கும். ஏன்னா வடகொரியா, பாகிஸ்தான், துருக்கியும் ஆதரவாக இறங்கிட்டாங்கன்னா நிலைமை எப்படி போகும்னா தெரியாது. இவங்க இந்த வல்லாதிக்க சக்திகளுக்கு ஆதரவாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜோர்டான், இந்த மாதிரி சின்ன சின்ன சவுதி அரேபியா, அந்த மாதிரி இஸ்லாமிய நாடுகள்லாம் இப்போ அந்த ஏகாதிபத்திய சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இவர்களை வைத்து ஈரானெல்லாம் டேக்கிள் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஸோ இது அடுத்த கட்டத்தில் இன்னைக்கு நாளைக்கு தெரிஞ்சிடும். அமெரிக்காவுடைய முடிவை பொறுத்து தான், ஐரோப்பிய யூனியனுடைய முடிவை பொறுத்து தான் இந்த விவகாரம் அடுத்து எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம.